உலகம் முழுவதும் பரவி வாழ்கிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் எங்க இருக்கிறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையில இருந்து 99வது கிலோமீட்டர்ல இருக்கிற இந்த காபி ஷாப், அதாவது 99வது கிலோமீட்டர் காபி ஷாப் அப்படிங்கிற இடத்துல இருக்கேன். இங்க என்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த வந்து நான் பார்த்தேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சென்னையில இருக்கிற discovery book palace வந்து இங்க வந்து புக் புக் அப்படிங்கிற ஒரு கண்டெய்னர் புக் ஷாப்பை உருவாக்கியிருக்காங்க. இதை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா ஆயிடுச்சு. அதனால இப்போ உங்களுக்கு வந்து இந்த புக் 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 ஷாப்பை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இந்த புக் ஷாப்பை வந்து மிகப்பெரிய பிரபலங்கள் எல்லாம் சேர்ந்து இந்த புக் ஷாப்பை வந்து ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த புக் ஷாப் உள்ள நம்ம இப்ப போறோம், எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். இந்த புக் ஷாப் எப்படி இருக்கு அப்படின்னு உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த போறேன். ஆஹா, ரொம்ப பிரமாதமா இருக்கு. காம்பேக்டா நிறைய புத்தகங்களோட பாக்குறதுக்கு ரொம்ப அழகா வந்து இதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. சென்னையில இருக்கிற டிஸ்கவரி புக் பேலஸினுடைய நிறுவனர் தோழர் வேடியப்பன் அவர்கள் வந்து சொன்னாங்க, நான் வந்து ஒரு 100 இடத்துல கண்டெய்னர் புக் ஷாப் வந்து நான் வந்து உருவாக்க போறேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் அவங்க சொல்லும் போது நான் வந்து கற்பனை பண்ணல, இது இவ்வளவு சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கல. இந்த 99வது கிலோமீட்டர்ல இருக்கிற இந்த புக் ஷாப்பை யாரு வந்து திறந்து வச்சாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிக பிரபலமா இன்றைக்கு தமிழகத்தில் அறியப்பட்டிருக்கிற சில பேர், நிறைய பேர் வந்து திறந்து வச்சிருக்காங்க. மதிப்புக்குரிய அண்ணன் பவ செல்லத்துரை அவர்கள் அந்த தொடக்க நிகழ்வுக்கு வந்திருக்கிறாங்க. IAS officer Thiruppugazh அவர்கள் இந்த தொடக்க நிகழ்வுக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஆகச்சிறந்த நடிகராக இயக்குனராக அறியப்பட்ட மதிப்புக்குரிய சமுத்திரக்கனி அவர்கள் இந்த நிகழ்வுக்கு வந்து இந்த புக் புக் கண்டெய்னர் புக் ஷாப்பை வந்து திறந்து வச்சிருக்கிறாங்க. அன்றைக்கு மாலை இந்த வழியில பயணிச்ச கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் இந்த புத்தக திறந்திருக்கிறத வந்து பார்த்துட்டு அவங்கள வந்து வாழ்த்தி சென்றிருக்காங்க. இப்படி தமிழகத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் வந்து இந்த கண்டெய்னர் புக் ஷாப்பை திறந்து வச்சு எல்லாரையும் வந்து வாழ்த்திட்டு போனது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுது. இப்ப எல்லாம் சொல்றாங்க, புத்தக வாசிப்பு என்பது குறைந்து விட்டது, இளைய தலைமுறை பிள்ளைகள் எல்லாம் ஷார்ட்ஸ் பாக்குறாங்களே ஒழிய புத்தகங்களை வாசிப்பதில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வந்து முன்வைக்கிறாங்க. ஆனா இந்த discovery book palace தமிழகத்துல இருக்கக்கூடிய இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு புத்தகங்களை அறிமுகம் செய்ய வேண்டும். புத்தகங்கள் தான் அறிவையும் ஆற்றலையும் வளர்க்கக்கூடியது. செல்போன்ல ஷார்ட்ஸ் பார்ப்பதன் மூலமாக நிச்சயமா வந்து அறிவு விரிவடையாது, சிந்தனை உருவாகாது. புத்தக வாசிப்பு தான் ஒரு மனிதனை முழுமையாக்கும். அப்படிங்கிறதுனால discovery book palace நிறைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கு. அதுல ஒண்ணு இந்த புக் கண்டெய்னர் புத்தக நிலையம். இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான புத்தகங்கள் நிறைய வச்சிருக்காங்க. நீங்க இந்த 99வது கிலோமீட்டர்ல இருக்கிற காபி ஷாப்புக்கு வந்தீங்க அப்படின்னு சொன்னா தயவு செய்து இந்த புக் கண்டெய்னர் லைப்ரரிக்கு உங்க குழந்தைகளை கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு சூழல்ல ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு லைப்ரரியை வந்து பார்க்கிற போது அவங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படும். அவர்கள் உறுதியாக படிக்கணுங்கிற மனநிலைக்கு வருவாங்க. குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பு சலுகை கொடுத்திருக்காங்க. அது என்னன்னா, உங்கள் குழந்தைகளை இங்க இந்த புக் கண்டெய்னர் புக் ஷாப்புக்கு கூட்டிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு இலவசமா ஒரு திருக்குறள் புத்தகம் வந்து கொடுத்து அந்த குழந்தைகளை வந்து ஊக்குவிக்கிறாங்க. இது வந்து ரொம்ப போற்றுதலுக்குரியது, இது மகிழ்ச்சிக்குரியது. அதனால தவறாமல் உங்கள் குழந்தைகளை புக் இந்த கண்டெய்னர் புக் ஷாப்புக்கு கூட்டிட்டு வந்து புத்தகங்களை உங்கள் குழந்தைகளுக்கு அறிமுகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி தமிழ் புத்தகங்கள் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. இங்க ஆகச்சிறந்த எழுத்தாளர்களோட ஆங்கில புத்தகங்கள் நிறைய இருக்கு. அதே மாதிரி இங்க வந்து நிறைய மொழிபெயர்ப்பு நூல்களும் நிறைய வந்து வச்சிருக்காங்க. கவிதைகள் இருக்கு, நாவல்கள் இருக்கு, சிறுகதைகள் இருக்கு, விவசாயம் குறித்த நூல்கள் இருக்கு, அரசியல் கட்சி குறித்த பெரும் தலைவர்கள் குறித்த நூல்கள்லாம் நிறைய வச்சிருக்கிறாங்க. சித்த மருத்துவம் குறித்த நூல்கள் வந்து இங்க வச்சிருக்கிறாங்க. இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமா நம்ம வந்து இந்த 99வது கிலோமீட்டர்ல இருக்கிற காபி ஷாப்புக்கு வந்து காஃபி மட்டும் சாப்பிடணும் அப்படிங்கிறது இல்ல. இங்க வந்து இந்த புத்தகங்களை பார்ப்பதன் மூலமாக நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு அறிவு ஆலயத்துக்குள் நுழைந்த திருப்தியோடு இங்க இருக்கக்கூடிய புத்தகங்களை நீங்கள் பார்த்து செல்லலாம். இப்ப நான் இங்க வந்து இருக்கிற இந்த நேரத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் உள்ள வந்து இந்த புத்தகங்கள் எல்லாம் வந்து பார்த்துட்டு புத்தகங்கள் வாங்கிட்டு போறதை பார்க்கிற போது ஒரு பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுது. அதனால அன்பான தாய் தமிழ் உறவுகளை, இந்த சென்னையிலிருந்து தென் தமிழகத்தை நோக்கி பயணிப்பவர்கள் 99 கிலோமீட்டர்ல இருக்கிற இந்த காபி ஷாப்ல வந்து இளப்பாரி விட்டு காபி சாப்பிட்டு போறதோட மட்டும் இல்லாமல் இந்த கண்டெய்னர் புக் ஷாப்புக்கும் வந்து புத்தகங்கள் வாங்கி நீங்க செல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். இப்படியான ஒரு பெரும் முயற்சியை எடுத்திருக்கக்கூடிய டிஸ்கவரி புக் பேலஸினுடைய நிறுவனர் மதிப்புக்குரிய தோழர் வேடியப்பன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.